நம்ம பழையகோட்டை மாடு சந்தைக்கு வந்துக்கிறேங்கண்ணா.
சரிங்க.
நான் எத்தனை மாடு கொண்டு வந்துக்கிறீங்கண்ணா?
ஒரு மாடுங்க.
ஒரு மாடு கொண்டு வந்துக்கிறீங்களா?
ஒரே மாடு கிடையாது.
சரி சரிங்க. எந்த ஊரில் வந்துக்கிறீங்கண்ணா?
அவள் பூந்துறையில் இருந்துங்க.
அவ்வளோ பூந்துறீங்களா? சரிங்கண்ணா. ஒரு மாடு கொண்டு வந்துக்கிறீங்களா? இது என்ன மாடுங்கண்ணா?
ஒரு இது காரிங்க.
காரி மாடுங்க. கிடாரி கண்ணுங்களா இல்லை கிடாரி கண்ணு?
கிடாரிங்க, கிடாரி.
என்ன ரேட்டு சொல்கிறீங்கண்ணா?
அண்ணா நான் வந்து 45 ரூபா சொன்னேங்கண்ணா.
சரி சரிங்க. ரேட்டு அனுசரித்து வாங்கிக்கலாங்க.
அனுசரிச்சு வாங்க.
சரி சரிங்க. இதே ஃபஸ்ட் டைம் வரீங்களாங்கண்ணா?
என்னங்கண்ணா?
இதே ஃபஸ்ட் டைம் வர்றீங்களா?
இல்லைங்க, இது ரெகுலராக நான் வந்துட்டு இருக்கிறேங்க.
சரிங்க.
மாடு இருந்தால் வருங்க, மாடு இல்லைன்னா வரமாட்டேன்.
சரி சரிங்க. இது எத்தனை மாதம் ஆகுதுங்கண்ணா கன்று?
ஆனால் இதுக்கு இருக்குங்கண்ணா, இதுக்கு எப்படி இருந்தாலும் நான் மாதமெல்லாம் என்ன இல்லைங்கண்ணா, நானும் வாங்கிட்டு வந்தால் தாங்க.
சரி சரிங்க. 2 வருஷம் இருக்குங்களா? 2 வருஷம் இருக்குங்க.
2 வருஷம் 2.5 வருஷம்
சரி சரிங்க. பல்லு போட்டிருக்குங்களா?
பல்லெல்லாம் போட்டுருக்கு.
இன்னும் போடல. சரி சரிங்க. சரிங்கண்ணா.
பார்த்துக்குங்க, எல்லாமே பார்த்துக்குங்க.
ஆ
ஏன்னா யார் வாங்கினாலும் பார்த்து தானே பணம் கொடுக்குறோம்.
சரிங்க. இப்போ நான் இது வந்து பார்த்தீங்கன்னா 45 ரூபா சொல்கிறீங்க. ரேட்டு அனுசரித்து வாங்கிக்கலாம்.
அனுசரித்து கொடுப்போங்கண்ணா.
கிடாரி கன்றுங்களா?
கிடையாது.
கிடாரி கன்று 2 வருஷம் ஆச்சு.
ஆமாம்,
இது வந்து இப்போ பழையகோட்டை மாடு சந்தையில் இருக்குது. வேணுங்கிறவங்க வந்து நம்ம அண்ணனை வந்து கனெக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். இந்த அண்ணா பூந்துறையிலேருந்து வந்துருக்குறாங்க. பூந்துறை, அவல் பூந்துறை.
அவள் பூந்துறை.
அண்ணா உங்கள் பேர் ஃபோன் நம்பர் சொல்லிடுங்கண்ணா.
என் பேர் பழனிசாமிங்கண்ணா.
பழனிசாமி. உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கண்ணா.
அண்ணா 97 97 15 20 55 81 81.
97 97 5 20 55. சரிங்கண்ணா. 81. வேணுங்கிறவங்க இந்த அண்ணனுக்கு கால் பண்ணி கேட்டுக்கலாங்க. வேணுங்கிறவங்க வாங்கிக்கலாம். 45 ரூபா சொல்கிறாங்க. ரேட்டு அனுசரித்து வாங்கிக்கலாங்க.
45 ரூபா சொல்கிறாங்கண்ணா.
சரிங்க. 40 ரூபா சொல்கிறாங்க.
ஏன்னா அதுவும் சொல்லிடுவாங்க.
அனுசரித்து வாங்கிக்கலாங்க. இந்த மாடு தான் அவலப்பந்தலேருந்து வந்திருக்கு. இந்த மாடு வேணுங்கிறவங்க வந்து வாங்கிக்கலாங்க. மிரட்டுது கிட்டத்தில் போனங்காட்டி, சந்தைக்கு வந்துருங்காட்டி, புதுசாக வந்துருங்காட்டி மிரட்டுது, மிரளுது. இதான் ஃபஸ்ட் டைம் வந்திருக்க மாட்டிருக்கு மாடு. நல்லா இருக்குன்னு நல்லாயிருக்கு. காலை தோட்டத்தில் விட்டிங்கன்னா வந்து மிரளாது. இங்கே வந்து நிறைய பேர் இருக்காட்டி மிரளுது. பழையகோட்டை மாட்டு சந்தைக்கு வந்திருக்குது.
இல்லை, நான் உங்களை எடுக்கல,
மாட்டோட டீட்டெயில்ஸ் வந்து மாட்டோட ஓனர் இருக்கார்,
வாங்குறவங்களுக்கு தெரியும் என்ன
கேட்டுக்கலாம் என்ன.
கண்ணுங்களா சனைங்களா? சனை மாடுங்க. சனைங்க.
அண்ணா வணக்கம்ண்ணா. அண்ணா நம்ம எந்த ஊர்ல வந்து இருக்கிறாங்கண்ணா?
நாங்கள் சென்னிமலைங்க.
இல்லைங்கண்ணா.
சென்னிமலை, சென்னிமலை.
சரிங்கண்ணா. நம்ம அண்ணா சென்னிமலையிலேருந்து வந்துக்கிறாங்க. நம்ம பேருங்கண்ணா?
ரமேஷ்குமார்.
ரமேஷ்குமார். நம்ம அண்ணா சென்னிமலையிலேருந்து நம்ம ஒரு மாடு கொண்டு வந்திருக்காரு. அண்ணா இதை கண்ணு போட்டுச்சா கண்ணு போடலையாங்கண்ணா?
கண்ணு போடலைங்க, சென மாடுங்க.
சென மாடுங்க. இன்னும் ஒரு வாரத்தில் கண்ணு போட்டுரும்.
அண்ணே
போட்டால் நாலாவது.
காளான் கறவைங்கண்ணா?
நாலாவது ஈத்து.
கறவை ரெண்டு ஓடி வரும்.
ரெண்டு ஓடி வரும்.
பால் வந்து பார்த்திங்கன்னா காலைல 2 லிட்டர், சாயந்தரம் 2 லிட்டர் வந்துடும்.
கால் அணைக்க தேவையில்லைங்க.
கால் அணைக்க தேவையில்லை.
காளான்.
லேடிஸு, குழந்தைங்க, வயசானவங்க யாருனாலும் கறந்துக்கலாம். கால் அணைக்க தேவையில்லை. குழந்தை பால் குழந்தைங்களையும் வாங்கிக்கலாம். நம்ம அண்ணா வந்து பார்த்திங்கன்னா சென்னிமலையிலேருந்து வாங்கி கொண்டு வந்துக்கிறாரு. இது வந்து மூணாவது ஈத்து, போட்டால் நாலாவது ஈத்து. பால் வந்து 2 லிட்டர் கறக்கும். காலையில் 2, சாயந்தரம் 1.5 லிட்டர் அந்த மாதிரி கறக்கும்.
அண்ணா, நம்ம பேருங்கண்ணா, நம்மளுடைய கான்டாக்ட் நம்பர் சொல்லிடுறீங்களா?
750 22
750
7502211
11 396 396.
39.
3396. ராம்குமாருங்களா பேருங்க? ரமேஷ்குமார். நம்ம அண்ணா பேர் ரமேஷ்குமார். இந்த மாடு வேணுங்கிறவங்க வந்து பார்த்திங்க அப்படின்னா கால் பண்ணி வாங்கிக்கலாம். சென்னிமலையிலேருந்து வந்துக்கிறாங்க. இதுவும் மாடு இருக்காங்கண்ணா. இதுவும் மாடு இருக்குது. வேணுங்கிறவங்க வந்து கால் பண்ணி வாங்கிக்கலாங்க. இவர் வந்து டைரெக்டாக விவசாயி தான்.
நீங்கள் விவசாயங்கண்ணா?
டைரக்ட் விவசாயி, விவசாயிட்டு வந்து வாங்கிக்கலாங்க. வியாபாரியில் வியாபாரின்னா ரேட் அதிகமாக இருக்கும்.
சென்னிமலையில் எங்கேங்கண்ணா?
விவசாயிகிட்ட வந்து வாங்கும்போது பார்த்திங்கன்னா ரேட் வந்து கரெக்டாக இருக்கும், தரமாக இருக்கும்.
கரச்சலூர் தானே? தலவுமலையிலிருந்து உள்ள போகிறோம்.
இந்த மாடு வந்து பார்த்திங்க அப்படின்னா நாமக்கல் மாவட்டம் சிறுமுளசி,
திருச்செங்கோடு வட்டம் சிறுமுளசி,
திருச்செங்கோடு வட்டம் சிறுமுளசிலேருந்து கொண்டுக்கிறாங்க.
ரமேஷ் அண்ணா.
ரமேஷ் கொண்டுக்கிறாங்க. அண்ணா, அந்த மாடு என்ன ரேட்டுங்கண்ணா அது?
வணக்கங்க.
வணக்கம்ண்ணா.
இந்த மாடு பார்த்தீங்கன்னா இது 65 ரூபா சொல்கிறேங்க.
65 ரூபாங்கண்ணா.
ஆமாங்க, மூணாம் நீத்துங்க. கன்று வந்து கிடாரி கன்றுங்க.
சரிங்க சரிங்க
கறவை கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க.
சரிங்க
அப்புறம் யார் வேணாலும் பிடிச்சிக்கலாம், யார் வேணாலும் கறந்துக்கலாங்க. கறவை பார்த்தீங்கன்னா நேரம் ஒரு 2.5 2.5 கண்ணுக்கு போக கறக்கலாமுங்க.
சரிங்க.
இது ரேட்டு வந்து 65 ரூபா சொல்கிறேங்க. அனுசரிச்சு 65
ரேட் என்ன ரேட்டுங்கண்ணா? ரேட் வந்து அனுசரிச்சு 65 ரூபா, 65ங்க.
65 ரூபா சொல்கிறேங்க.
65 ரூபா சொல்கிறாங்க. ரேட் அனுசரிச்சு வாங்கிக்கலாம். மூணாவது ஈத்துங்களா?
ஆ, மூணாவது
மூணாவது ஈத்து. எத்தனை மாதம் தரீங்கண்ணா?
என்னங்க?
கன்று போட்டுச்சுங்களா?
கண்ணு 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 கிடாரி கண்ணு.
கன்று வந்து கிடாரி கன்று, கிடாரி கன்று போட்டுருச்சு.
ஆமாங்க,
கன்று போட்டு எத்தனை நாள் ஆகுதுங்கண்ணா?
கண்ணு போட்டு 10 நாள் ஆகுதுங்க.
கன்று போட்டு 10 நாள் ஆகுது.
ஆமாங்க.
ரேட் 65 ரூபா சொல்கிறாங்க.
இந்த மாடு பார்த்தீங்கன்னா இது பல்லு போடாத கிடாரிங்க.
அனுசரிச்சு வாங்கிக்கலாங்க. இது வந்து பல்லு போத கிடாரி, தலையீத்துங்க.
கிடாரி தலையீத்து. இன்னும் ஒரு வாரம் 10 நாள் ஆகும் கண்ணு போட.
கன்று போடுறதுக்கு ஒரு வாரம் 10 நாள் ஆகும்.
ஆ ஆமாங்க. இது ரேட்டு பார்த்தீங்கன்னா 57 ரூபா சொல்கிறேங்க.
ரேட் வந்து 57 ரூபாங்க.
ஆமாங்க, அனுசரித்து கொடுக்கலாங்க.
சரிங்க. ரேட் வந்து 57 ரூபா சொல்கிறாங்க. ரேட் வந்து அனுசரித்து வாங்கிக்கலாம்.
ஆ, அனுசரிச்சு செனைங்க. இன்னும் 10 நாள் ஆகும் கண்ணு போட.
சரிங்க சரிங்க.
சென்னைங்களா?
ஆமாம்,
தலையீத்து கிடாரி. ஆங்கண்ணா.
ம், தலையீத்து.
தலையீத்துங்க, தலையீத்து.
என்ன கண்ணு போடல?
நான் ரெண்டு மாடு கொடுத்துருக்கீங்களா? வேறு ஏதாவது ஒன்று இன்னும் ஒன்று கொண்டு வந்துக்கிறீங்களா?
ஆ, ஒரே நிமிஷம். என்னங்க?
இன்னொரு மாடு கொண்டு வந்துக்கிறீங்களா?
ஆ, அது இல்லாமல் ஒரு கிடாரி கன்று மாடுங்க.
அதெல்லாம் இன்னொரு கிடாரி கிடாரி கொண்டு வந்துக்கிறாங்க.
இந்த மாடு மூணாவது ஈத்துங்க.
இந்த மாதிரி மூணாவது ஈத்திங்.
கண்ணு வந்து கிடாரி கன்று படுத்துருக்குதுங்க. ரவி கண்ணு கூட
கன்று வந்து கிடாரி கன்று,
வந்து படுத்துருக்கிற கன்று.
படுத்துருக்கிற கன்று. அண்ணா, கன்று போட்டு எத்தனை நாள் ஆகுதுங்கண்ணா?
அதுவும் கன்று 10 நாளுக்கு மேலே ஆகுதுங்க.
கன்று போட்டு 10 நாள் ஆகுது.
15 நாள்.
சரிங்க. பால் எத்தனை லிட்டர் கறக்குங்கண்ணா?
பால் வந்து இது நேரம் 2.5 ரெண்டரை ரெண்டரை கறக்கலாங்க.
பால் கால் அணைக்கணுங்க.
கறவைக்கு வந்து கால் அணைக்கணும். அணைச்சா 6 வேணாலும் கறந்துக்கலாம், 6 வேணாலும் பிடிக்கலாம்.
சரி சரிங்க.
இதோட ரேட் 67 ரூபா சொல்கிறேன்.
67 ரூபா அனுசரித்து வாங்கிக்கலாங்க.
67 சொல்கிறேன்.
67 ரூபா அனுசரித்து வாங்கிக்கலாங்கண்ணா.
அனுசரிச்சு
ரேட் வந்து 67 ரூபா சொல்கிறாங்க, அனுசரித்து வாங்கிக்கலாங்க. இது வந்து கால் அரைக்கணும், கரை கால் அணைக்கணும், கிடாரிக்கன்னு போட்டிருக்கு.
கண்ணு கிடையாது. கறவைக்கு வந்து கால் அணைக்கணும்.
நம்ம வந்து பார்த்தீங்கன்னா திருச்செங்கோடு மாவட்டம் சிறுமலை வந்துக்கிறாங்க ரமேஷ் அண்ணா. அண்ணா உங்கள் ஃபோன் நம்பர் மட்டும் சொல்லிடுங்கண்ணா.
என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா 8072297730. இது வாட்ஸ்அப் நம்பருங்க.
சரிங்க.
என்னோட கான்டாக்ட் நம்பர் 9445959736ங்க. இது இல்லாமல் இன்னும் நம்மகிட்ட கடைத்தரில் எப்பவும் பார்த்தீங்கன்னா ஒரு 5 மாடு 20 மாடு பக்கமாக வச்சுருப்போங்க.
ஓகேங்க.
காளைக்கன்று, கிடாரி கன்று, காராம்பசு இந்த மாதிரி.
சரிங்க.
இது இல்லாத வேறு மாடு தேவைப்பட்டாலும் நம்ம நம்பருக்கு தொடர்பு கொண்டாங்கன்னா நம்ம வாட்ஸ்அப் மூலியமாக ஃபோட்டோ அனுப்பிச்சி விடலாங்க.
ஓகேங்க.
தேவைப்பட்டால் அவங்களே நேரில் வந்து பார்த்து வாங்கிக்கலாம். இல்லை அட்வான்ஸ் பண்ணால் கொண்டு போய் நம்ம வண்டி மூலியம் ஆட்டோ மூலியமாக கொண்டு போய் இறக்கி டெலிவரி கொடுத்துடலாங்க.
சரிங்கண்ணா. சரி நன்றிங்கண்ணா.